வெளிநாட்டு மோட்டார் வாகனங்களுக்கான விஇபி எனப்படும் நுழைவு அனுமதி பதிவு முறை திட்டமிட்டபடி வரும் அக்டோபர் முதல் தேதி அமலுக்கு வரும். அதிலிருந்து அரசாங்கம் பின்வாங்காது என போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் திட்டவட்டமாக கூறியுள்ளார். இங்கு போக்குவரத்து குற்றப்பதிவுகளை கொண்டிருக்கும் வெளிநாட்டு வாகனங்களை அடையாளம் காண தற்சமயம் எந்த ஒரு வழியும் கிடையாது. எனவே விஇபி பதிவு முறை கட்டாயம் அக்டோபரில் அமலுக்கு வரும். அது அமலுக்கு வந்ததும் மலேசியாவுக்குள் நுழையும் வெளிநாட்டு வாகனங்கள் ஒருவேளை இந்நாட்டு விதிமுறைகளை மீறினால் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு முன்பாக அபராதத்தை செலுத்த வேண்டும். குறிப்பாக அடிக்கடி இங்கு வந்து போகும் சிங்கப்பூர் வாகன ஓட்டிகளுக்கு அதனை நினைவுறுத்த விரும்புவதாக அமைச்சர் சொன்னார். எப்படி மலேசிய வாகன ஓட்டிகள் சிங்கப்பூரில் சாலை போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிக்கிறார்களோ அதே போல வெளிநாட்டினரும் இந்நாட்டு விதிமுறைகளை மதித்து நடப்பர் என தாம் பெரிதும் எதிர்பார்ப்பதாக அந்தோனி லோக் கூறினார். விஇபி பதிவதில் வெளிநாட்டு வாகன ஓட்டிகள் சிரமத்தை எதிர்நோக்குவது தொடர்பில் வெளியாகியுள்ள மின்னஞ்சல் குறித்து அமைச்சு அறியும் என்றார் அவர். அப்பிரச்சனையை களைய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக கூறினார். வெளிநாட்டு வாகனமோட்டிகள் இந்நாட்டு சாலை விதிமுறைகளை முறையாக பின்பற்றுவதை உறுதி செய்யும் பொருட்டு வரும் அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் மலேசிய சிங்கப்பூர் தரைவழி எல்லைப் பகுதியில் விஇபி பதிவு முறை முழுமையாக அமலுக்கு வரும் என கடந்த மே இருபத்தி எட்டாம் தேதி அந்தோனி லோக் அறிவித்திருந்தார். சிலாங்கூர் மாநில அரசின் ஏற்பாட்டில் வரும் சனிக்கிழமை பாத்தாங் காலி டத்தோ அப்துல் ஹமீத் மண்டபத்தில் Jobcare வேலைவாய்ப்பு கண்காட்சி நடைபெறவுள்ளது. எனவே வேலை தேடுவோர் இவ்வாய்ப்பை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுமாறு மனித வளம் மற்றும் வறுமை ஒழிப்புக்கான மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் we Paparayudu கேட்டுக் கொண்டிருக்கின்றார். வேலை தேடுவோருக்கு உதவும் வகையிலும் சமூகத்தில் வேலை வாய்ப்புகளை விளம்பரப்படுத்தவும் ஏதுவாக மாநில அரசு மேற்கொண்டு வரும் தொடர் முயற்சி அதுவென அவர் சொன்னார். இந்த வேலை வாய்ப்பு கண்காட்சியில் பல்வேறு தொழில் துறைகளை சார்ந்த ஏராளமான நிறுவனங்கள் சேவை முகப்புகளை திறக்கவிருக்கின்றன. தத்தம் நிறுவனங்களில் உள்ள காலியிடங்கள் அறிமுகப்படுத்தப்படும். வேலை தேடி வரும் சிலாங்கூர் மக்களுக்கு வருங்கால முதலாளிகளுடன் நேரடியாக தொடர்பு கொண்டு தகவல்களை கேட்டறிய இது ஓர் அரிய வாய்ப்பு என பப்பாராயுடு கூறினார். அன்றைய நாள் முழுவதும் அங்கு வேலைக்கான நேர்முக தேர்வு நடத்தப்படும். எனவே வருபவர்கள் கையோடு தங்களின் சுய விவரங்கள் அடங்கிய ஆவணங்களின் நகல்களையும் இன்னும் பிற சான்றிதழ்களையும் கொண்டு வருவது நல்லது என பப்பாராயுடு கூறினார்.
பேராக் கிரியானில் உள்ள பள்ளியொன்றில் மாணவி ஒருவர் கேலி வதைக்கு ஆளானதை காட்டும் வீடியோ வைரலாகியுள்ளது. அம்மாவட்டத்தில் உள்ள இடைநிலை பள்ளியொன்றில் ஜூன் பதினான்காம் தேதி அச்சம்பவம் நிகழ்ந்திருப்பது போலீசின் தொடக்க கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. பதினைந்து வயது மாணவிகள் இருவர் பதிமூன்று வயது மாணவியை கேலிவதை செய்வது வைரலான வீடியோவில் தெரிகிறது. பாதிக்கப்பட்ட மாணவியை கழிவறைக்கு கூட்டிச் சென்று அவரை சரமாரியாக கன்னத்தில் அறைந்து அதனை கைபேசியிலும் அவர்கள் பதிவு செய்திருக்கின்றனர். அதே பள்ளியில் படிக்கும் பதினைந்து வயது பையனுடன் பாதிக்கப்பட்ட பெண் நெருங்கி பழகி வருவதால் ஏற்பட்ட பொறாமையே அக்கேலி வதைக்கு காரணம் என தெரிய வந்துள்ளது. அப்பையன் தாக்கிய மாணவிகளில் ஒருவரது காதலனாம். அச்சம்பவம் குறித்து தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பேராக் போலீஸ் கூறியது.
Just watch me! Keeping you and your loved ones safe indoors with Nano E X technology. Panasonic.
Negeri Sembilan பாஹாவில் அறுபத்தி மூன்று வயது தாய் மனநலம் பாதிக்கப்பட்ட மகனால் கொலை செய்யப்பட்டிருப்பதாக நம்பப்படுகிறது. அங்குள்ள வீடமைப்பு பகுதியில் செவ்வாய்க்கிழமை காலை தாய் மகன் இடையே ஏற்பட்ட சண்டையின் போது அச்சம்பவம் நிகழ்ந்தது. தகவல் கிடைத்து சம்பவ இடம் விரைந்த போலீஸ் வீட்டின் முன்புற தரையில் தாய் பேச்சு மூச்சின்றி கிடப்பதை கண்டனர். இதையடுத்து சந்தேக நபரான முப்பத்து மூன்று வயது அவரின் மூத்த மகன் கைது செய்யப்பட்டார். அவ்வாடவர் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஓகேயு அட்டையை வைத்திருப்பது தொடக்க கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. அந்நபரை தடுத்து வைத்து விசாரிக்க ஏதுவாக இன்று பாஹாவ் மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் ஆணை பெறப்படும் என ஜெம்போல் போலீஸ் கூறியது. அம்மாதுவின் மரணத்திற்கான உண்மை காரணத்தை கண்டறிய சிரம்பான் துவாங்கு ஜாஃபார் மருத்துவமனையில் சவப்பரிசோதனை நடத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
சபா சண்டக்கானிலிருந்து பாப்பார் செல்லும் வழியில் மாமனார் இறந்து வேன் பழுதாகி கடும் மழையில் சாலையோரம் சிக்கிக்கொண்ட அனுபவத்தை பகிர்ந்துள்ளார் முகமது ஹரீப் அஹமத் எனும் ஆடவர். பாப்பாரில் இருக்கும் தனது வீட்டுக்கு அழைத்துச் செல்வதற்காக வேனில் போய்க் கொண்டிருக்கும் போதே மாமனாரின் உயிர் பிரிந்துவிட்டது. அதை மருமகன் கவனிக்கவில்லை. அசதியில் மாமனார் தூங்கிக் கொண்டிருப்பதாக நினைத்து விட்டார். இந்த நிலையில் வேனும் திடீரென பழுதாகி போக சாலையோரமாக நின்று கொண்டு வரும் வாகனங்களிடம் அரீஃப் உதவி கேட்டுள்ளார். ஆனால் ஒருத்தரும் நிற்கவில்லை. கடும் மழை வேறு. அவ்வழியே வந்த ஆம்புலன்ஸ் வாகனம் ஒன்று நின்று மாமனார் இறந்துவிட்டதை உறுதி செய்தது. ஆனால் அமர ஊர்தியை சொந்தமாக பார்த்துக் கொள்ளுமாறு கூறிவிட்டு அதுவும் சென்றுவிட்டது.
இதனால் செய்வதறியாது நின்ற ஆரிஃப் அங்கேயே தனது கைபேசியில் Facebook நேரலைக்கு போய் கண்கலங்க தனக்கு நேர்ந்ததை சொல்லி உதவி கேட்டுள்ளார். கடைசியாக எப்படியோ ஒரு நண்பரை தொடர்பு கொண்டு குடும்ப உறுப்பினர்களை வரவழைத்து மாமனாரின் உடலை அவர் கொண்டு சென்றார். உதவி கேட்டபோது வாகனமோட்டிகள் யாரும் நிற்காமல் சென்றதால் உள்ளபடியே தனக்கு கோபம் என்றாலும் அந்த நேரத்தில் அவர்களின் மனநிலையையும் புரிந்து கொள்ள முடிவதாக முகமது அரீப் சொன்னார். பெரும் போராட்டத்திற்கு மத்தியில் மாமனாரை நல்லவிதமாக அடக்கம் செய்ய முடிந்ததை எண்ணி அவர் நிம்மதி அடைந்தார். வடசீன நகரான யூலின் வான் பகுதியில் மோதிரம் போன்றதொரு புகை வட்டம் தோன்றியது இன்னும் மர்மமாகவே உள்ளது. வானில் சிறிய வட்ட வடிவில் அந்த கரும்புகை சுற்றுவது கடந்த வாரம் வீடியோவிலும் கேமராவிலும் பதிவாகி வைரலானது. அது ஒருவேளை மிதக்கும் துகள்களாக இருக்கக்கூடும் என்றாலும் எளிதில் மறையாமல் இருப்பதுதான் மர்மத்தை அதிகரித்துள்ளது. இது போன்ற சம்பவம் உலகின் பல பகுதிகளில் ஏற்கனவே நடந்த ஒன்று என்றாலும் அது உருவாகியதற்கான காரணம் துல்லியமாக கண்டுபிடிக்கப்படவில்லை. எனினும் விஞ்ஞானிகள் இரு சாத்தியங்களை முன்வைக்கின்றனர். ஒன்று, அருகிலுள்ள தொழிற்சாலைகளில் மேற்கொள்ளப்பட்ட எரிப்பு நடவடிக்கைகளால் அல்லது காற்றழுத்த வேறுபாட்டால் அது இயற்கையாகவே உருவாகியிருக்கலாம். இன்னொன்று, வழக்கமாக இனவிருத்திக்காக அதிக அளவில் ஒன்று கூடும் நுண்ணிய பூச்சிகளாலும் அது ஏற்பட்டிருக்கலாம். வேறு சிலரோ வான வேடிக்கை அல்லது தொழிற்சாலை புகை அதற்கு காரணமாக இருக்கலாம் என்கின்றனர். அந்த மோதிர வடிவிலான கரும்புகை சீன நாட்டு நெட்டிசன்கள் மத்தியில் தொடர்ந்து விவாத பொருளாகியுள்ளது.